அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, தொழிலாளர் தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரில் முதல் முறையாக நவீன மனிதர்கள் என்ற பெயரில் ஒரு அற்புதமான இயக்கத்தை இங்கே இளைஞர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். ஒரு 5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வருகிற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட வேண்டும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது என்று சிந்திக்கின்ற வகையிலே பல்வேறு விஷயங்களை உங்கள் சிந்தனையை தூண்டுகிற விதத்திலே போதும் மோடி, பை பை மோடி என்று மிக முக்கியமான கோஷத்தை முன்வைத்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஹேஷ்டாக்கில் மிக பிரபலமாய் இருக்கிறது இந்த கோஷம். இப்படி கூறுவதற்கு பை பை மோடி, போதும் மோடி என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்பதை பற்றியெல்லாம் தான் இன்றைக்கு இந்த இளைஞர்கள் பல்வேறு இடங்களில், திருப்பூரில், ஏன் கோயம்புத்தூரில், மேட்டுப்பாளையத்திலும் தமிழ்நாடு முழுக்க இந்த முழக்கத்தை சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு 5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை ஆட்சி செய்கிற போது ஏற்கனவே ஆட்சி செய்த ஒரு அரசாங்கத்தை அல்லது தலைவர்களை ஏன் வேண்டும் அல்லது வேண்டாம் என்பதற்கு உரிய காரணங்களை நாம் சொல்லியாக வேண்டும். மோடி அவர்கள் மீது இந்த இளைஞர்களுக்கு, இங்கே இருக்கிற மக்களுக்கு எந்த கோபமும் கிடையாது. இப்ப தனிப்பட்ட முறையில் எந்த சொத்தையும் அவர்கள் பிடுங்கிக் கொள்ளவில்லை. ஆனால் அவர்கள் என்ன சொன்னார்கள், கடந்த ஆட்சிக்கு வருகிற போது என்ன சொன்னார்கள், ஏன் அதை செய்யவில்லை என்றுதான் இங்கே இருக்கிற இளைஞர்கள் கேட்கிறார்கள். உண்மையிலேயே இந்தியாவில் மிக முக்கியமாக பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் வேலையில்லா திண்டாட்டம். சமீபத்திலே கோயம்புத்தூரிலே ஒரு நிகழ்ச்சியின் போது, ஒரு இன்டர்வியூவின் போது ஒரு 500 பேர் தேவைப்படுகிற ஒரு வேலைக்கு 50,000 பேர் போகிறார்கள். அதே மாதிரி விஓ என்று சொல்லக்கூடிய ஒரு வேலைக்கு 10 லட்சம் பேர் போகிறார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாகிக் கொண்டே வருகிறது என்பதுதான் இன்றைக்கு புள்ளிவிவரங்கள் சொல்கின்றன. அதை சரியாக புரிந்து கொண்டுதான் மோடி அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த வேலை திண்டாட்டத்தை போக்குகிற வகையில் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று சொன்னார்கள். 1 லட்சம் அல்ல, 2 லட்சம் அல்ல, 10 லட்சம் அல்ல, 1 கோடி அல்ல, 2 கோடி. எத்தனை நாளைக்கு? ஒரு வருஷத்துக்கு. அப்போ எப்படின்னா 2014ஆம் ஆண்டு இந்த கோஷத்தை முன்வைத்தார். இப்பொழுது 2024 அப்படி என்று சொன்னால் 10 ஆண்டு காலத்தில் 20 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்க வேண்டும். செய்தாரா மோடி? எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தார்? புள்ளி விவரங்களை அவர் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இன்றைக்கு பல்வேறு கூட்டங்களில் பறந்து பறந்து ஏராளமான இடங்களிலே பொதுக்கூட்டங்களில் பேசுகிறார்.
ரோட் ஷோ நடத்துகிறார். அங்கெல்லாம் போய் நான் 20 கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று சொன்னேன், இவ்வளவு பேருக்கு வேலை தந்திருக்கிறேன் என்று எந்த இடத்திலாவது ஒரு இடத்திலாவது சொல்லியிருக்காரா என்று கேட்டால் ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை. ஆகவேதான் போதும் மோடி, பை பை மோடி என்று சொல்கிறார்கள். அதே போல பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியாவில் கொள்ளையடித்து சென்று பல்வேறு பெரிய முதலாளிகள் சுவிட்சர்லாந்து பேங்கிலே போட்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்கே இருக்கிற பணத்தை எல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பறிமுதல் செய்ய முடியும், அதை கொண்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் 15 லட்சம் ரூபாய் போட முடியும் என்று எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டில் மூலை முடுக்குகளெல்லாம் இந்தியாவின் மூலை முடுக்குகளெல்லாம் போய் சொன்னார் மோடி. ஆனால் இன்றைக்கு அதுக்கான எந்த நடவடிக்கை எடுத்த 15 லட்சம் போடுறது இருக்கட்டும், எந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்? ஏதாவது நடவடிக்கை அந்த வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தை, சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எடுப்பதற்கு இதுவரை எந்த முயற்சி செய்திருக்கிறார்? ஒரு துரும்பை கூட எடுத்து போடவில்லை. ஆகவேதான் நீ சொன்னது போதும், போதும் மோடி, பை பை மோடி என்று சொல்கிறார்கள். அதே போல இன்றைக்கு பல்வேறு விஷயங்களை பற்றி சொல்ல முடியும். கங்கை காவிரி இணைக்கிறேன் என்று சொன்னார். கங்கையும் காவிரியும் இணைப்பேன், ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய 60 நதிகளை இணைப்பேன் என்று சொன்னார் மோடி. அதற்காக நமது தமிழ்நாட்டில் இருக்கிற ரஜினிகாந்த் கூட நான் கங்கை காவிரி இணைப்பு செய்யப்படுமானால் என்னுடைய பணம் 1 கோடி ரூபாய் தருகிறேன் என்று சொன்னார். அந்த பணம் கூட இன்னும் சும்மாதான் இருக்குது. செஞ்சாரா மோடி? கங்கை காவிரி இணைப்புக்கு மட்டுமல்ல 60 நதிகளை இணைப்பதாக வாக்குறுதி சொன்னாரே, ஏதாவது செய்தாரா? அதற்கான முயற்சி என்ன? கிடையாது. ஆகவேதான் பை பை மோடி, போதும் மோடி என்று சொல்கிறோம். அதே போல இன்னொன்றையும் சொன்னார், கங்கையை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கங்கையை சுத்தப்படுத்துவோம். கங்கை நதி என்பது இந்தியாவிலே மிகவும் பாரம்பரியமிக்க நதி, அதை தெய்வமாக வணங்குகிற நதி. இப்படி கங்கை மீது ஏராளமான மக்களுக்கு பாசம் உண்டு, பற்று உண்டு. அந்த நதி சீரழிந்து கிடக்கிறது என்று சொல்லித்தான் வாக்குறுதி கொடுத்தார். அதற்காக 1 லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்து கங்கையை சுத்தம் செய்து சொல்வேன் என்று செய்வேன் என்று சொன்னார். செய்தாரா மோடி? இதுவரைக்கும் துரும்பு கூட அசைக்கவில்லை. ஆகவேதான் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் போதும் மோடி, பை பை மோடி என்று சொல்கிறார்கள். இன்னும் இங்கே திருப்பூரை ஒட்டிய ஒரு முக்கியமான செய்தி, நான் ஆட்சிக்கு வந்தால் 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதிக்கான வழிவகை வகிப்பேன் என்று சொன்னார்கள். பனியன் ஏற்றுமதி 20,000 கோடி 30,000 கோடி இருந்த போது இங்கு இருக்கிற முதலாளிகள் எல்லாம் சேலத்திலே நடந்த பொதுக்கூட்டத்திலே மோடி அவர்கள் 2014ஆம் ஆண்டு சென்று இந்த மாதிரி ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை அதிகரிக்க வேண்டும், எங்களுக்கு கூடுதலான முயற்சி எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது இப்பொழுது எவ்வளவு கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி ஆகிறது என்று அங்கே மோடி அவர்கள் வினவினார்கள். அவர் சொன்னார், இங்கே இருக்கிறவர்கள் சொன்னார்கள் ஒரு 25 கோடி 25,000 கோடிக்கு ஏற்றுமதி ஆகிறது என்று சொன்னார்கள். இது என்ன 25,000 கோடி? 1 லட்சம் ரூபாய்க்கு ஏற்றுமதிக்கு திட்டம் தாருங்கள், நான் நிறைவேற்றுவேன் என்று அன்றைக்கு மோடி அவர்கள் 2014ஆம் ஆண்டு சொன்னார்கள். 10 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. 10 ஆண்டு காலம் 1 லட்சம் கோடி ஏற்றுமதிக்கு, வரியின் ஏற்றுமதிக்கு என்ன முயற்சி செய்தார்?
இங்க இருக்கிற முதலாளிகளை, அங்க இருக்கிற இங்கிருந்து மனு கொண்டு போய் கொடுத்த முதலாளிகளையும் கேட்கிறோம், அதற்கான முயற்சி எடுத்தாரா? 10 ஆண்டு காலம் ஆண்டுக்கு 10,000 10,000 செய்தாலும் கூட இன்றைக்கு 80,000 கோடி ஆகியிருக்கும். ஆனாலும் இன்றைக்கு அதே 25,000 கோடி தான் ஏற்றுமதி ஆகிறது. நீங்கள் எடுத்த முயற்சி என்ன? மோடி அவர்களே, எவ்வளவு பொய்களை எல்லாம் நாட்டு மக்களுக்கு சொல்வீர்கள்? இப்படி பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து விட்டீர்கள். ஆகவேதான் இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் போதும் மோடி, பை பை மோடி என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மோடி மீது எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. நீ நாட்டுக்கு என்ன செய்தாய்? நாட்டு மக்களுக்கு கோரிக்கைக்கு என்ன செய்து கொடுத்தாய்? கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றினாயா என்று கேட்கிறார்கள் இளைஞர்கள். மோடி அவர்களே, மோடியை பிரதிநிதிப்படுத்துகிற பிஜேபி நண்பர்களே, இதற்கு பதில் சொல்லுங்கள். எந்த விவாதமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, எப்படிப்பட்ட விவாதங்கள் சொன்னாலும் சரி, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீர்களா என்று சொன்னால் அதற்கு பதிலே சொல்ல மாட்டார்கள். அதற்கு பதிலாக திசை திருப்பி வெவ்வேறு வாதங்களை கிளப்பி தப்பித்து போய்விடுவார்கள். ஆகவே பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பது, ஆட்சிக்கு வருவது, ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் யாருக்கு பணிவிடை செய்கிறார்கள் இவர்கள்? இங்கே மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் இன்றைக்கு பெருமுதலாளிகள் சொத்து எவ்வளவு பெருகியிருக்கிறது, ஏழைகள் எவ்வளவு பெருகியிருக்கிறார்கள், வேலையில்லா திண்டாட்டம் எவ்வளவு பெருகியிருக்கிறது, சிறு தொழில்கள் எவ்வளவு நசுங்கியிருக்கிறது என்று சொன்னால் கேட்டால் மோடி அவர்கள் பதில் சொல்வாரா? சொல்ல மாட்டார். ஆகவேதான் இப்படிப்பட்ட கேடுகட்ட பொய்களை சொல்லி ஆட்சிக்கு வந்த மோடி இன்னும் ஒரு முறை ஆட்சிக்கு வரக்கூடாது என்று சொல்லித்தான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் போதும் மோடி, பை பை மோடி என்று சொல்கிறார்கள். ஆகவே மோடி அவர்களுக்கு இந்த 2014 நாம் எல்லாம் விடையெடுப்போம். Bye bye Modi, bye bye Modi, go back Modi, போதும் மோடி என்று சொல்வோம். நன்றி, வணக்கம்.